கேட்டுக்கணும் போனா நான் ஒன்றும் நியாயமாக நடந்தால் நான் பாட்டுக்கு வாங்கி கொடு பாடி வாங்க போறேன்னு வந்தேன். ஆனால் இங்கே என்ன நடந்திருக்கு ஒரு நிமிஷம் கேட்டுக்கோங்க. நேற்று கூட சார்கிட்ட எஸ்பி சார்கிட்ட பேசினேன். சார் ரியல் அக்யூஸ்டை அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் ரெப்ரசன்ட் பண்ணேன் நேற்று. ஆனால் சார் எதுவுமே சட்டப்படி கரெக்டாக நடக்கும்னு அவர் சொன்னார். நான் இப்போ தான் வந்திருக்கேன். என்ன அந்த பையன் காணா போனதுக்கு பொங்கல் போகி பண்டிகை அன்னைக்கு போகி அன்னைக்கு பதிமூணாம் தேதி காணா போயிட்டான். பதினாலாம் தேதி காலையில் அந்த பையனோட அப்பா என்னை பார்த்தாரு, பையனை காணான்ட்டு. போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுன்னு நான் சொன்னேன். கம்ப்ளைண்ட் கொடுத்து மேன் மிஸ்ஸிங்கில் ஒரு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. பதினஞ்சாம் தேதி காலையில் பத்தரை மணிக்கு உடம்ப கம்மாயில் பார்த்துருக்காங்க. பார்த்தப்போ பாடியை வந்து லோக்கல் கள்ளிக்குடி போலீஸ் ஸ்டேஷன் ரைட்டரும் ஒரு ஹெட் கான்ஸ்டபிளும் வந்து தான் பாடி எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இன்கு இன்ஸ்பெக்டர் வந்து பாடியை ரெக்கவரி பண்ணவே கிடையாது. பாடி மார்ச் வரைக்கும் வந்துருச்சு. நேற்று தான் பாடி மார்ச் வரைக்கும் வந்த பிறகு தான் இன்ஸ்பெக்டர் நேற்று மதியத்துக்கு மேலே தான் இன்ஸ்பெக்டர் வந்திருக்காங்க. வந்திருக்காங்க. இவங்க பையனோட அப்பா அம்மாட்ட என்னன்னு எதுவும் கேட்டுக்கிறவே இல்லை. சரியா? கேட்கணுமா வேணாமா? எதுவுமே கேட்கல. இன்னைக்கு காலையில் வந்து நான் வந்து இப்போதான் வாரேன். வந்துட்டு நாங்கள் வந்து பாடி வாங்குற மைண்டில் இல்லை. ஏன்னா இது வந்து யார் அக்யூஸ்டு அப்படிங்கிறதுக்கு எங்ககிட்ட செல்போனில் பேசின ஆதாரம், வீடியோ ஆதாரம் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் போலீஸ்கிட்ட ஒப்படைக்கணும் தான் நாங்கள் வந்திருக்கோம். டீம் ஆஃப் டாக்டர்ஸ் வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும், வீடியோ கேமராவில் ரெக்கார்ட் பண்ணியிருக்கணும். போஸ்ட்மார்ட்டம் பண்ணதை அவசரப்பட்டு போஸ்ட்மார்ட்டம் பண்ணி முடிச்சிருக்காங்களாம். இவங்க பாடி வாங்கிறதுக்கே தயாராக இல்லை. அதுக்கு முன்னாடி எதுக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்க? ரெண்டாவது அந்த இன்ஸ்பெக்டர் வந்து லேடி இன்ஸ்பெக்டர், அவங்க பேர் கூட எனக்கு தெரியல, இப்போ வந்தேன்னு சொல்கிறாங்க. அந்த பையனோட இறந்து போன பையனோட அம்மாட்ட வந்து உன் மகன் கம்மாயில விழுந்துதான் செத்து போயிட்டான்னு இப்போ சொல்லியிருக்காங்க. எப்படி அவங்களுக்கு தெரியும் இது? அந்த அம்மா பாடியவே கையில் தொடவும் இல்லை, பார்க்கவும் இல்லை பார்க்கவும் இல்லை. இன்னும் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி முடிச்சு ரிப்போர்ட்டும் இல்லை, எதுவுமே இல்லாமல் ஒரு லோக்கல் இன்ஸ்பெக்டர், அது ஐஓ ஐஓ வந்து இது வந்து வந்து கம்மாயில் விழுந்தது செத்ததான் அப்படின்னு சொன்னால் அந்த அம்மாவுக்கு என்ன நோக்கம் இருக்குது? அந்த அம்மா இனிமேல் அதை இன்வெஸ்டிகேட் பண்ண முடியுமா சொல்லுங்க? அந்த அம்மா எதுக்கு வந்து இறந்து போன பையனோட அம்மா அப்பாட்ட போய் கம்மாயில விழுந்தான்னு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? நான் இன்னும் எதுவுமே தெரியல, யாருக்குமே தெரியல என்ன பிரச்சனைன்னு. போலீஸ் உங்ககிட்ட பேசி நாங்கள் ஒரு முடிவுக்கு வர்றதுக்கு முன்னாடி இன்ஸ்பெக்டர் ஐஓ இன்ஸ்பெக்ஷன் ஆஃபீஸர் எதுக்கு இந்த மாதிரி பேசுகிறாங்க? இது வந்து சரி கிடையாது குணா. இது அதாவது நான் என்ன சொல்கிறேன், இப்போ நாங்கள்லாம் வந்து நாங்கள் வந்து முதலமைச்சர் கூட இருக்கிறவங்க, நாங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை பண்ணிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நியாயமாக முடிக்க வேண்டியதை சட்டத்துக்கு புறம்பாக ஏதாவது செஞ்சாங்கன்னா அப்புறம் நான் போயிடுவேன். பொதுமக்களுக்கு என்ன பதில் சொல்றது? மக்களுக்கு என்ன பதில் சொல்ல முடியும்?
இல்லை இல்லை, இது நீங்கள் எஸ்பிட்ட சொல்லுங்கள், இன்ஸ்பெக்டர் நடந்துக்கிட்ட முறை தப்பு. வீடியோ கேமராவில் பார்த்து இந்த நுரையீரலுக்குள்ள தண்ணி இருக்கா இல்லையான்னு நாங்கள் தெரிஞ்சுக்கணும்னு தெரிஞ்சுக்க வேண்டி இருக்கு. அதுக்கு முன்னாடி ஓப்பன் பண்ணிட்டாங்க, ரெக்கார்ட் பண்ணாமல் ஓப்பன் பண்ணிட்டாங்க. என்ன பண்ண என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள் நீங்கள்? அந்த நேற்று அட்வொகேட்ஸ்லாம் வந்து பாடியை பார்த்துட்டு வந்து அந்த பையனுக்கு ஏதோ சாகறதுக்கு முன்னாடி விஷம் கொடுத்துருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க என்கிட்ட. நேற்று பொங்கல் எல்லாரும் வேலை வேலையாக இருக்கீங்க, உங்களை தொந்தரவு பண்ண வேணாமே, இன்னைக்கு பேசிக்கிறோம்னு நான் ஒரு நாள் விட்டுருந்தேன். அதனால் எங்களுக்கு வந்து இது மர்டர், ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இது மர்டர் தான். யார் கொலை பண்ணியிருப்பான்னு சந்தேகம் ஊர்ஜிதமாக இருக்கு. அதுக்கு ஆவணங்கள்லாம் இருக்குது. அவசரப்பட்டு கம்மாயில விழுந்துதான் செத்து போனான்னு ஒரு அது. நான் ஹைகோர்ட்டுக்கு போறேன், பாடி எடுக்க வேண்டாம். நான் ஹைகோர்ட்ல போய் வந்து ரெண்டு நீதிபதிகளை நேரடியாக வந்து இந்த இடத்த பார்க்கணும்னு சொல்லி நாளைக்கு நான் பெட்டிஷன் போடுறேன். நான் என்ன நாளைக்கு ஹைகோர்ட்ல போய் இன்ஸ்பெக்டர் இந்த மாதிரி ஐஓ ஆஃபீஸர் வந்து பாடி எடுக்க கிடையாது, ஒன்றும் கிடையாது, லோக்கல் ரைட்டர் எடுத்துட்டு வந்திருக்கா, போஸ்ட்மார்ட்டம் யாருக்கும் தெரியாம நடந்திருக்கு, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டையோ பாடியவோ எதையும் பார்க்காம இன்ஸ்பெக்டர் வந்து நேரடியாக வந்து அந்த பையன் கம்மாயில விழுந்து செத்து போனான்னு சொல்லியிருக்காங்க. அதனால எங்களுக்கு இதுல சந்தேகம் இருக்கு. நேரடியாக உயர்நீதிமன்ற நீதிபதியை வந்து இந்த பிரேத பரிசோதனை நடந்த இடத்தையோ இடத்தையும் பார்த்து நேரடியாக நீங்கள் விசாரணை செய்யணும். நான் ஹைகோர்ட்டுக்கு போகிறேன். ஹைகோர்ட் என்ன முடிவு சொன்னாலும் ஏற்றுக்குவோம். அது வரைக்கும் பாடி அது வரைக்கும் பாடி இருக்கட்டும், அது வரைக்கும் பாடி இருக்கட்டும். அண்ணே இது தப்புனே, எதுக்கு போலீஸுக்கு என்ன என்ன உண்மை உண்மையாக அதை கண்டுபிடிச்சி சொல்லிட்டு போக வேண்டியதா? நமக்கு என்ன வேண்டியவன் போலீஸ்க்கு எதுக்கு வேண்டியவன் வேண்டாதவன் சொல்லுங்க. நம்ம என்ன கண்டமோ என்ன பார்த்தோமோ என்ன இருக்கோ அதை பேசிட்டு போயிடும். நம்ம வேலை டியூட்டி, நம்ம டியூட்டியை நம்ம முடிச்சிடணும். நம்ம தப்பா பண்ணவே கூடாது, நம்ம இப்போ தப்பா பண்ணவே கூடாது. நீ சொல்லுங்க, எஸ்பி சார்ட்ட சொல்லுங்க. வா வா. இந்த பையன் ஓடி வந்தது சிசிடிவி இருக்கு. பிறகு வந்து ரெண்டு ஃபேமிலி சேர்ந்து காம்ப்ரமைஸ் போயிட்டாங்க. போய் கள்ளிக்குடி போலீஸ் காம்ப்ரமைஸ் பேசிட்டு வந்துட்டாங்க. வந்துட்டு அந்த பையனோட போனை வந்து அந்த ஒரு பொண்ணோட அம்மா வந்து வாங்கி வச்சுக்கிறாங்க.
இல்லை மாமா, நீங்கள் உங்கள் பக்கத்தில் எந்த ஸ்டேஷன் இருக்கோ
இந்த பையன் வந்து எனக்கு போன் வேணும்னு அவங்க அப்பாட்ட பிரச்சனை பண்ணிருக்கான்.
நீங்கள் நியர்பை வர்றதுல எந்த ஸ்டேஷன் வருதோ அந்த ஸ்டேஷனில் இந்த மாதிரி கீழே கிடக்குது அந்த மாதிரி மட்டும் எடுத்து
புது போன் வாங்கி கொடுத்துருக்காரு. சிம் அங்க இருக்கு, இரு அவங்களோட ரெக்வஸ்ட் பண்ணி சிம் வாங்கி தரேன்னு அவர் சொல்லியிருக்காரு.
நீங்கள் எங்கே எடுத்தீங்களோ நியரஸ்ட் எந்த ஸ்டேஷனோ
மறுநாள் அந்த பொண்ணோட அம்மா வந்து எங்க கட்சியில இருக்கிற எங்க பையன் இறந்து போன பையன் வந்து எங்க கூட இருக்கிற என் கட்சியோட வந்து மீடியா செக்ரட்டரியா இருக்கிறார், அவருக்கு ஃபோன் பண்ணி அந்த பொண்ணு அந்த அம்மா ஒரு பேரு மகா, நான் மகா பேசுறேன், நம்ம ரெண்டு பேருக்கும் பிரச்சனை வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டோம்.
இல்லை, ஆ அங்கே இறங்கி அந்த ஸ்டேஷனில் கொடுத்துட்டு வந்துடுங்க. இந்த மாதிரி கீழே கிடந்துச்சு சார். ஆமாம் ஆமாம், நீங்கள் அங்கே போயிட்டு கூட வந்துன்னா நான் பேசுகிறேன்.
ஆனா எங்க வீட்டு ஆம்பளையோ ஒரு பத்து பதினஞ்சு பேர் சேர்ந்து தண்ணி போட்டுட்டு இந்த இறந்து போனவன் பேர் வந்து காளையன், காளையனை ஏதாவது செய்யணும்னு தீவிரமா பேசுறாங்க, நான் உங்களுக்கு எச்சரிக்கை பண்றேன், உங்க பையனை சேஃப்டி பண்ணிக்கங்க, நாளைக்கு ஏதாவது நடந்து போச்சுன்னா என்னையும் சொல்லக்கூடாதுன்னு அந்த அம்மா சொல்லியிருக்கு.
வாங்க, வாங்க.
அது வந்து செல்போன்ல ரெக்கார்டா இருக்கு, வாய்ஸ் ரெக்கார்டு இருக்கு. இவ்வளவுக்கு பிறகு வந்து
பின்னாடி பின்னாடி போங்கம்மா, பின்னாடி வந்து நின்னுக்குங்க. இந்த பக்கம் வந்து நின்னுக்குங்க, வாங்க.
பையன் வந்து பதிமூணாம் தேதி காலையில பத்து மணிக்கு மேல காணோம். ஒரு சிசிடிவி ரெக்கார்ட்ல வந்து பத்து மணி போல கம்மா பக்கம் போறேன், அது வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் ஆள் இல்லை. மறுநாள் காலையில பதினாலாம் தேதி வந்து நான் அருப்புக்கோட்டை வழியா பொங்கல் அன்னைக்கு நான் ஒரு இடத்துக்கு போகும்போது இன்னைக்கு ப்ரெஸ்ல வந்து நாங்க டிஎம்கே சப்போர்ட் பண்றோம் பை எலெக்ஷன் நான் ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்துருக்கேன். அந்த ப்ரெஸ் மேட்டர் வந்து காரியாபட்டியில ரெடி ஆச்சு. போற வழியில கையெழுத்து போட்டுட்டு நான் போறேன். அந்த இப்போ வந்து என்கிட்ட சொல்றாங்க, நேத்துல இருந்து காணையில காணான்னு சொன்னாங்க. நாங்க தேடவா இல்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு தேடவான்னு கேட்டாங்க. கட்டாயமா ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு தான் நீங்க தேடணும்னு நான் சொன்னதன் அடிப்படையில ஒரு பன்னெண்டரை மணிக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அது வந்து எஃப்ஐஆர் ஆயிருக்கு, மேன் மிஸ்ஸிங் எஃப்ஐஆர் ஆயிருக்கு. இதுல வந்து மறுநாள் நான் கேட்கும்போது பதினஞ்சாம் தேதி காலையில ஒரு பத்தரை மணிக்கு கம்மாயில ஆள் மிதக்கிறான்னு தகவல். ஐஓ வந்து உங்களுக்கு தெரியாதுல, நான் ஒரு அட்வொகேட்டு, இவர் அட்வொகேட்டு, நான் ஒரு ஒரு சீனியர் பாலிட்டிஷியன். ஒரு ஐஓ வந்து மினிமம் இன்ஸ்பெக்டர் ரேங்க்கு கீழே இருக்கிற ஒருத்தர் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்ல பாடி எடுக்கக்கூடாது, இன்கொஸ்ட் பதிவு பண்ணோம். எதுவுமே நடக்காம ஒரு ரைட்டர் ஒரு ஹெட் கான்ஸ்டபிள் மட்டும் வந்து பாடி எடுத்துருக்காங்க. பை நேச்சரா ஜல்லிக்கட்டு மூணு ஊர்ல நடக்குது, பெரிய விஐபிஸ்லாம் வராங்க, போலீஸ் அட்டன்ஸ் இல்லை. சரி பாடி ரொம்ப நேரம் இருக்க வேணாம்னு ஒருத்தர் வச்சு எடுத்துட்டோம். ரைட் வந்தாச்சு, பாடி மார்ச்சரிக்கு வருது. பாடியை இன்புட் பண்ணணும். இன்புட் பண்ணும்போது பாடி கூடயே பையனோட அப்பா வராரு. அவரை கட்டாயமா அந்த இன்புட்ல வந்து கையெழுத்து போட்டு கட்டாயப்படுத்துறாங்க போலீஸ். இது கையெழுத்து போட்டாதான் இந்த பாடி மார்ச்சுரிக்குள்ள போகும்னு டூ ஹவர்ஸ் பாடி வெளியே வச்சுட்டாங்க. எனக்கு போன் பண்ணாங்க, கையெழுத்து போட்டாதான் மார்ச்சுரி பாடிக்குள்ள போ, உள்ள பாடி அனுப்புவோம்னு சொல்றாங்க, நாங்க கையெழுத்து போடணுமான்னு கேட்டேன். நான் சொன்னேன், ஒரு அனாதை பணத்தை கொண்டு வந்தா யாரு கையெழுத்து போடுவாங்க, அப்புறம் தான் பாடி உள்ள போகணும். கிடையாது, நீங்க இதை கையெழுத்து போட்டீங்கன்னா அவங்க போஸ்ட்மார்ட்டம் பண்ணிடுவாங்க. இதை ரெக்வஸ்ட் ஃபார் போஸ்ட்மார்ட்டமா ட்ரீட் பண்ணிட்டு முன்கூட்டியே போஸ்ட்மார்ட்டம் பண்றதுக்கு பிரச்சனை இருக்கு. நம்ம போலீஸுக்கு ஃபர்தரா சொல்ல வேண்டிய விஷயங்கள் இருக்கு. அதனால கையெழுத்து போட வேண்டாம்னு சொல்லி பார்த்தேன். அப்புறம் சீனியர் அட்வொகேட்ஸ் எல்லாம் நான் கலந்து பேசிட்டு இப்படி டிமாண்ட் பண்றாங்களே என்ன பண்றேன்னு, பரவாயில்ல கையெழுத்து போட்டு உள்ள அனுப்ப சொல்லுங்க, நம்ம போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை வச்சுதான் நம்ம பேச போறோம் அப்படின்னு சொல்லி ஒரு டூ ஹவர்ஸ் கழிச்சு, ஏன்னா நான் வர முடியாத தூரத்துல இருக்கேன், இவங்களால உங்க போலீஸ் மேன்ட்ட சாதாரண ஆட்கள் வந்து தங்களோட லீகல் லீகல் ரைட்ஸை சொல்லி புரிய வச்சோ அதை அச்சீவ் பண்ணியோ செய்யவே முடியாது. பை நேச்சரா போலீஸ் என்ன சொல்லுதோ நம்ம கேட்டுக்கிறோம். கட்டாயப்படுத்தி கையெழுத்து வாங்கி உள்ள கொடுத்துட்டாங்க. இன்னைக்கு காலையில நாங்க வந்து சேர்ந்துருக்கோம். நாங்க வர்றதுக்கு முன்னாடியே ஈவன் போஸ்ட்மார்ட்டம் நடக்கல, போஸ்ட்மார்ட்டத்துல என்ன உள்ள இருக்குன்னு தெரியாது. இந்த பேரண்ட்ஸ்கிட்ட ஃபர்தரா என்ன சப்மிஷன்னு கேட்டுக்கிறது கிடையாது. ஐஓ வந்து இன்ஸ்பெக்டரும் பாடியை பார்த்து வாங்கி எடுத்துட்டு வந்து இன்கொஸ்ட் ரிப்போர்ட் ரெடி பண்ணி கொண்டு வரல.
அவங்க வரத்துக்கு முன்னாடி பாடி மார்ச்சுரிக்குள்ள போச்சு, உள்ள போய் அவங்க பார்க்கவும் கிடையாது, எதுவுமே இல்லை. இன்ஸ்பெக்டர் நேரம் வந்த உடனே பையனோட அம்மா அப்பாட்ட உங்க பையன் கம்மாயில மூழ்கி தான் செத்து போனாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காலையில சொல்லியிருக்கிறாங்க. இவ்வளவு பிரச்சனைக்கும் பதினஞ்சு வருஷத்துக்கு காரணம் வந்து கள்ளிக்குடி வைஸ் சேர்மனா இருக்கிற ஏடிஎம்கே பர்சன் வந்து கண்ணன் தான் இவ்வளவுக்கு காரணம் உண்டு. கண்ணன் தூண்டுதல் பேர்ல தூண்டுதல் பேர்லன்னு பல எஃப்ஐஆர் கம்ப்ளைண்ட் இருக்கு. இந்த டிசீஸ்டுடைய ஃபாதர் வந்து சம்பந்தப்பட்டு எதிரும் புதிருமா ரெண்டு நாலஞ்சு வழக்கு இருக்கு. அது எல்லாத்துலயும் கண்ணன் தான் இன்ஸ்டிகேட்டர்னு நிறைய இருக்கு. அந்த கண்ணனை நைட்டு இந்த லோக்கல் இன்ஸ்பெக்டர் மேடம் வந்து பார்த்ததா எல்லாரும் சொல்றாங்க. பர்சனலா போய் பார்த்துருக்காங்க நேற்று. இந்த தகவல் வருது. இப்போ இதே நீங்க யார் இல்ல, இப்ப என்ன கேக்குறோம்னா, இந்த அந்த பொண்ணு அந்த அம்மா மகாங்கிற அம்மா என் பையனை பார்த்து வச்சுக்கோ, உன் மகனுக்கு கொல்றதுக்கு வேலை நடக்குது, எங்க ஆளுங்க ரெடி ஆகுறாங்கன்னு சொன்ன பதிவு இருக்கு. முத நாள் அடிச்சிருக்கிறாங்க, அடிச்சிருக்கிறாங்க, நூறுக்கு பதிவு பண்ணியிருக்கிறோம், இவ்வளவு இருக்கு. ஃபர்தரா என்னான்னு எதுவுமே இது வரைக்கும் ஒரு போலீஸ் மேன் கூட வந்து பாதிக்கப்பட்டவங்ககிட்ட உங்க பையன் இறந்து போனதுல வேற எதுவும் உங்களுக்கு விஷயம் இருக்கா அடி இருக்கான்னு கேட்டு இல்லைன்னு சொன்னா ரைட்டு, இருக்குன்னு சொன்னா எஃப்ஐஆர் ஆல்டர் பண்ணி யாரு மேல சந்தேகப்படுறாங்கன்னு போட்டு அதுக்கு என்ன ஆதாரம் இருக்குங்கிறத கேட்டு விசாரிச்சு பதிவு பண்ணி எஃப்ஐஆர் போட்டு அக்யூஸ்ட் செக்யூர் பண்ணி தானே நம்ம ரெடி பண்ணணும். இது எதுவுமே இல்லாம உளுந்து செத்து போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு உடனே வாங்கு அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வீடியோ பதிவு பண்ணணும், போஸ்ட்மார்ட்டத்தை வீடியோ ரெக்கார்ட் பண்ணணும், டீம் ஆஃப் டாக்டர்ஸ் பண்ணணுங்கிறது எங்க ரெக்வெஸ்ட். நாங்க இதெல்லாம் சொல்றதுக்கு முன்னாடியே போஸ்ட்மார்ட்டம் நடந்துருச்சு. இப்ப நான் என்ன கேட்கிறேன், அவனை எங்க அட்வொகேட் சீனியர் அட்வொகேட் வந்து நேற்று பாடி எல்லாம் உள்ள போய் மார்ச்சூர்ல பார்த்துருக்கோம். பார்த்ததுல உடம்பெல்லாம் வந்து பாய்சன் எடுத்துக்கிட்டதால உண்டாகிற மரணத்துல என்ன தடயங்கள் இருக்கோ அது உடம்புல நிறைய இருக்கு. அதுக்கு மேல தண்ணியில மூழ்கி இருக்கிறாரு. இது எங்க ஃபைண்டிங்ஸ். இப்ப நாங்க வந்து பாய்சன் கொடுத்து இறந்த பிறகு தண்ணிக்குள்ள தூக்கி போட்டாங்களா, இல்ல அரைகுறை பாய்சன் மயக்கத்துல உள்ள போட்டாங்களா, இல்ல பாய்சனே கொடுக்கலையா, இல்ல மூழ்கடிச்சு கொன்னாங்களா, என்னவா இது நடந்துச்சுங்கிறது அந்த போஸ்ட்மார்ட்டம் வச்சுதான் தெரிஞ்சுக்கணும். லங்ஸ் கூட இன்னர் பார்ட்ல வந்து தண்ணி இருந்துதான் தெரிஞ்சுக்கணும். தண்ணி இருந்து அதை வச்சுதான் ஒரு முடிவுக்கு வரணும். ஆனா எதுக்குமே இல்லாம வந்தாங்க. ரெண்டு ஒரு ஹெட் கான்ஸ்டபிள் ரைட்டர் வந்து எடுத்தாங்க, கொண்டு போய் கொடுத்தாங்க. பேரண்ட்டை கட்டாயப்படுத்தி ரெண்டு மணி நேரம் கையெழுத்து வாங்க உள்ள கொடுத்தாங்க. காலையில போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டாங்க, முடிஞ்சு போச்சு. உன் பையன் கம்மாயில விழுந்துட்டான்னு வந்து சிம்பிளா சொல்றாங்க. எப்படி நீங்களே சொல்லுங்க.
நீங்களே ரைட்டு மேடம்.
நான் தான் இப்ப திருமங்கலம் இன்சார்ஜ் பாக்குறேன் நேத்துல இருந்து.
இப்போ நான் சொல்லிட்டேன், இதான் நேரேஷன். நாங்கள் என்ன இது நாங்கள் என்ன சொல்றோம், கிளியர் கட் மர்டர்.
கையெழுத்து கையெழுத்து வாங்கினதுக்கு அப்புறம் என்ன?
யாரு மர்டர் பண்ணிருப்பாங்கிறதுக்கு வேல்யூபிள் எவிடன்ஸ் எல்லாமே இருக்கு, எல்லாம் ரெக்கார்டிக்கலா இருக்கு. அந்த பேரண்ட்ஸ்ட மேன் மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு அவங்க அப்பா, அது ஒரு எஃப்ஐஆர் இருக்கு. பையன் இறந்து போயிட்டான், என்ன சொல்றேன்னு யாருமே கேட்டுக்கல. பொதுவா பாடியை உள்ள கொடுக்கும் போது கொடுத்துருவோம், அது போலீஸ் கொடுத்துருவோம், by request of the police பண்ணிடுவோம்.
பாடி
திருப்பி என்ன பண்ணுவோம்னா, போஸ்ட்மார்ட்டம் பண்ற அன்னைக்கு அந்த ஊர்ல இருக்க ஊராட்சி பஞ்சாயத்து சம்பந்தப்பட்ட ரெண்டு மூணு பெரியவங்களை கூட்டு வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்றதுக்கு சம்மத கடிதத்தை வாங்கி கையெழுத்து வாங்கிட்டு போஸ்ட்மார்ட்டம் பண்ணுவோம். போஸ்ட்மார்ட்டம் பண்ணி முடிச்ச பிறகு சம்மந்தப்பட்ட பிரேதத்துக்கு சொந்தக்காரங்களை கூப்பிட்டு இதை வாங்கிக்கிறேன்னு பாடியை வாங்கிக்கிறேன் நல்லபடியா வந்து கையெழுத்து வாங்குவோம், அதுக்கு பிறகு கொடுப்போம். இது எந்த ஃபார்மாலிட்டிஸுமே நடக்கலையே. ஈவன் இன்கொஸ்ட் இன்கொஸ்ட் ரிப்போர்ட் கூட இனிமேல் தான் தயாரிக்க போறாங்க. வெறும் எஃப்ஐஆர் மேன் மிஸ்ஸிங் தான், அது ஃபர்தரா என்ன சப்மிஷன் கேட்டுக்கல, எஃப்ஐஆர் ஆல்டர் பண்ணல, எந்த சஸ்பெக்டும் இல்லாம இது ஏதோ சும்மா ஒரு ஒரு ஆக்சிடென்ட் டெத்து மாதிரி ட்ரீட் ட்ரீட் பண்ணிட்டு இருக்காங்க இவங்க எல்லாருமே.
இல்ல, இப்ப எஃப்ஐஆர் ஆல்டர் பண்ணா ஒன் செவன்டி ஃபோர் போட்டிருக்கோம். ஆஃப்டர் பிஎம் என்ன அதுல வந்து நமக்கு ஃபைண்டிங் வருதோ அதை பேஸ் பண்ணி தான் மாற்ற முடியும்.
இல்ல நீங்க பிஎம் வந்த பிறகு அதுல வரக்கூடிய ரிப்போர்ட்டுக்கும்
இன்னும் ஒரே
சார் அட்வொகேட் சார், சார் தெரியாது ஒண்ணுமே. ஸோ இப்போ சார் சந்தேகப்படுற மாதிரி மர்டராகவே இருந்தாலும் அது நமக்கு பிஎம்ல தான் தெரியும். பிஎம் ரிப்போர்ட்டை பார்த்தா தான். இப்போ நானும் பர்சனலாக டாக்டர்கிட்ட பேசிட்டேன். பட் இன்டர்னலாக எந்த இன்ஜுரிஸும் இல்லை, எக்ஸ்டர்னலாகவும் எதுவும் இன்ஜுரிஸ் இல்லை அப்படின்ட்டாங்க. பட் பிஎம் ரிப்போர்ட் சாட்டர்டே கொடுக்குறோம்னு இருக்காங்க. பிஎம் ரிப்போர்ட்ல நமக்கு ஏதாவது சஸ்பீஷியஸ் இருக்குன்னா நம்ம இமீடியட்டா அதை சேஞ்ச் பண்ணிடுவோம். இதுதான் நம்ம
இல்ல அதே டாக்டர் தான் நான் பார்த்தேன், அவர் என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல, உங்கள்கிட்ட சொல்றதை என்கிட்ட சொல்றேன்.
அவங்க அந்த ரிசல்ட்டை வந்து வெளிப்படையா அனௌன்ஸ் பண்ண
ஐஓட்ட சொல்லிக்கிறேன்னு சொன்னாங்க. ஆனால் மேடம், எங்களுக்கு என்னன்னா போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்கான முன்னாடி நடக்கக்கூடிய இந்த ப்ரொசீஜருமே ஃபாலோ பண்ணணும். அவரே சொல்லிடுறாங்க. ரெக்வஸ்டேஷன் லெட்டர் தான் பாடியை ரெக்வஸ்டேஷன் லெட்டர் தான் நீங்கள் கொடுக்குறீங்க, போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்கு. இது வந்து பாடியை பெற்றுக் கொள்வதற்காக இது வந்து பஞ்சாயத்து லெட்டர் அவங்க எதுவும் சொல்லாமல் பாடி இன்புட் பண்ணுறதுக்கான கடிதம் அப்படின்னு சொல்லி அவங்க எதுக்கு அப்படி ஃபால்ஸாக வந்து அவங்க எதுக்கு கையெழுத்து வாங்க
ஐஓ ஃபால்ஸா வாங்கியிருந்தாங்க அப்படின்னா அதை நான் செக் பண்ணிருக்கேன்.
இல்ல ஐஓவே இல்ல இதுல.
அப்படி பண்ணக்கூடாது.
ஐ அப்படி பாத்தீங்கன்னா இல்ல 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 நீங்க ஐஓனா அந்த லோக்கல் கள்ளிக்குடி ரைட்டர் தான் ஐஓ, அவர் தான் பாடி எடுத்தார்.
சம்பவம் சம்பவம் நடந்ததுல இருந்து ஐஓ வரல, ஸ்பாட்டுக்கு இடத்துக்கு போகவே இல்லை.
இன்ஸ்பெக்டர் தான் பார்க்கணும்.
எங்களுக்கு பிஎம் ரிப்போர்ட் நம்ப நம்பகத்தன்மை இல்லாமல் போகிற காரணம்.
டாக்டர் சொல்றேன்.